அனைவருக்கும் வணக்கம். உடம்புக்கு சத்தான முருங்கைக்கீரை வச்சு எண்ணெய் இல்லாமல் பொரியல் பண்ண போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கீரையை ஒன்று ஒன்றா உருவிக்கலாம். கீரையில் போடுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிளகாய், சீரகம், சோம்பு, வெங்காயம், அரிசி. காஞ்ச மிளகா வறுத்துக்கலாம். மிளகா வறுத்தாச்சு, இறக்கிக்கலாம். அடுத்தது அரிசி வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு போச்சு, இறக்கிக்கலாம். அது கூட சோம்பு சீரகத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். அதையும் வறுத்தாச்சு, இறக்கிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூட கல் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நச்சிக்கலாம். வெங்காயத்தை நச்சு போட்டுக்கலாம். கீரை அலசிட்டு அது கூட போட்டுக்கலாம். லேசாக ஒரு பெரட்டை பெரட்டிட்டு மூடிக்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. அதோட மசாலா போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு, இறக்கிக்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.